இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம ஒரு கறவை மாடு வந்து வாங்க போகிறோம். நம்ம கறவை மாடு வாங்கினோம் அப்படின்னா என்னென்னலாம் நம்ம பார்த்து வாங்கணும் அப்படின்னா, இப்போ நீங்களாம் வந்து கறவை மாடு வாங்குனீங்க அப்படின்னா என்னென்னலாம் பார்ப்பீங்கன்னா, அந்த மாட்டோட பல்லு, எத்தனை வயது வந்து இருக்குது, இப்போ தலை ஈத்தா இல்லை ரெண்டாவது ஈத்தா மூணாவது ஈத்தா அப்படின்லாம் பார்ப்பீங்க. அப்புறம் வந்து மடி, காம்பு இதெல்லாம் மட்டும்தான் பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் அதனோட கால் வந்து எப்படி இருக்குது, அதனோட நடையமைப்பு, அப்புறம் மேலே முடியெலாம் வந்து எப்படி இருக்குது, அப்புறம் தோலோட மினுமினுப்பு, அப்புறம் முதுகுத்தண்டு வடம், அதாவது மேலே உள்ளது இந்த முதுகுத்தண்டு வடம்லாம் எப்படி இருக்குது அப்படின்லாம் பார்த்து தான் வாங்கணும். வாங்க அதை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வாங்க போனீங்க அப்படின்னா இது மட்டும் ஜெர்சி, ஹோல்சியன், பிரிசியன் அது மட்டும் மாடாக வந்து வாங்கணும். இப்போ வந்து உங்கள் வீட்டுக்கு மட்டும் பால் போதும் அப்படின்னா நாட்டு மாடாக இருக்கலாம். அதே மாட்டை நாட்டு மாடுல வந்து கலப்பின மாடாக வந்து இருக்கக்கூடாது. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு மாடை பார்த்தா அப்படின்னா ரெண்டாவது ஈத்தா இருக்கணும். ரெண்டாவது ஈத்துல தான் வந்து பால் உற்பத்தி வந்து அதிகமாக இருக்கும். தலையீத்தா இருந்தாலும் பெஸ்ட்டு தான். அதே வந்து 4-5 ஈத்துல உள்ள மாடுகளை வந்து நம்ம வாங்கவே கூடாது. இப்போ அடுத்தது வந்து நம்ம மாட்டோட காலை தான் பார்க்கணும். இப்போ மாட்டோட கால் வந்து ரெண்டு காலுமே வந்து நேராக இருக்கணும். அந்த ரெண்டு காலுக்கு நடுவில் வந்து மடி வந்து தடித்து வந்து இருக்கணும். அதே மாட்டம் அந்த மாட்டோட கால் வந்து உள்நோக்கியோ வெளிநோக்கியோ வந்து இருக்கக்கூடாது. இந்த முதுகு தண்டுவடை வந்து நேராக இருக்கணும். அது வந்து நடுப்பகுதியில் வந்து இல்லை வளைஞ்சோ இல்லைன்னா வந்து குளிஞ்சோ காணப்படாது. அப்புறம் மடி பார்த்தீங்க அப்படின்னா முன்னங்காம்பு இருக்குல்ல, மடியில் உள்ள காம்பு முன்னங்காம்பு வந்து பெருசாக இருக்கணும். அதை கம்பேர் பண்ணும்போது பின்னங்காம்பு வந்து சின்னதாக இருக்கும். இந்த மாட்டில் ஒழுங்காக தெரியல, வாங்க அதில் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதாவது என்னன்னா முன்னாடி உள்ள காம்பை கம்பேர் பண்ணும்போது பின்னாடி உள்ள காம்பு வந்து சின்னதாக இருக்கணும். அதே மாட்டம் முன்னாடி ரெண்டு காம்புகளுக்கு இடையில உள்ள இடைவெளி வந்து சமமாக இருக்கணும். அப்புறம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மடியில் வந்து ரத்த நாளங்கள்லாம் இருக்குல்ல, அது வந்து அதிகமாக இருக்கிற மாட்டை நம்ம மாடு வந்து வாங்கணும். அதே கம்மியாக இருக்கலாம் கூடாது. அப்புறம் இப்போ மாடு வந்து நம்ம 2.5 வயதுலேருந்து 3.5 வயதுக்குள்ளார இருக்கிற மட்டும் தான் வாங்கணும். அதே மாட்டம் ஒரு ஜோடி இல்லைன்னா ரெண்டு ஜோடி வெட்டும் பல்லு தான் இருக்கணும். அதே வந்து 3.5 4.5 வயது அது மாட்ட மாடெல்லாம் வந்து நம்ம வாங்கவே கூடாது. மாடு வாங்க போறீங்க அப்படின்னா ஒரு 5 காம்புல இருக்கிற மாட்டம் வாங்கக்கூடாது, 4 காம்பு இருக்கிற மாட்டம் தான் வாங்கணும். அதே மாட்டம் மொதல் நாள் காலையில் சாயங்காலம், அடுத்த நாள் காலையில் இதெல்லாம் கறந்து பார்த்துட்டு தான் வந்து மாடே வந்து வாங்கணும். சரி மாடு வந்து மடி வந்து தடிமனாக இருக்குது, சரி நல்லா பால் கறக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம வந்து மூட நம்பிக்கையோடு வந்து வாங்கக்கூடாது. அப்புறம்ல வந்து முக்கியமாக இதெல்லாம் கவனிக்கணும். அதாவது மாடோட இமை படலம், அப்புறம்ல காதோட உள்பகுதி மடல் இருக்குல்ல அது, அப்புறம் வந்து மலைப்புடலம், அதெல்லாம் எல்லாம்னா வெளிரிய நிறத்துல வந்து இருக்கக்கூடாது. வயிறு பார்த்தீங்க அப்படின்னா பானை மாட்டம் இருக்கக்கூடாது. இதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்து மாடு வாங்கணும். அது மட்டும் இல்லாமல் இதுதான் ரொம்ப மெயின். இப்போ ஒரு மாடு வாங்க போறீங்க அப்படின்னா எல்லாரும் இப்போ பால் கறக்கிறவங்க எல்லாருமே வந்து கையாளும் தன்மையாக இருக்கும், சுறுசுறுப்பாக இருக்கணும். மந்த தன்மையோடலாம் மாடுலாம் வந்து இருக்கக்கூடாது. இப்போ நீங்கள் ஒரு மாடு வாங்க போறீங்க அப்படின்னா அதனோட பல்லு, அப்புறம்ல வந்து மடி, காம்பு இதை மட்டும் பார்த்து வாங்காமல் இதுக்கு நான் சொன்ன எல்லாத்தையும் பார்த்து ஒரு கறவை மாடு வந்து வாங்குனீங்க அப்படின்னா நல்லா இருக்கும். இல்லாமல் நீங்கள் என்ன உங்கள் சைடில் வந்து இப்போ மாடு வாங்க போறீங்க அப்படின்னா என்ன பார்த்து வாங்குவீங்க அப்படின்னு நான் சொல்லாததுல ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா எனக்கும் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
இது மட்டும் வந்து விவசாய தொடர்பான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் அது தொடர்பான கருவிகளை தெரிஞ்சுக்கிறதுக்கும் நம்ம agrimaanavi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.